ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, மீன் குழம்பு எப்படி செய்வதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் மீன் குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், தேங்காய் அரைக்கிறதுக்கு தனியாக சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து எப்பயுமே வீட்டில் மசாலா ரெடி பண்ணி தான் மீன் குழம்பு வைப்பேன். கொஞ்சோண்டு தேங்காய், எலுமிச்சை சைஸுக்கு புளி. வாங்க மசாலாவை வறுத்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த மசாலா ஐட்டத்தை லேசாக வறுத்துட்டு அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், அது வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுட்டு வந்துடலாங்க. இப்படி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருந்த மசாலா வறுத்ததை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி கொஞ்சோண்டு மட்டும் அடித்து வச்சுருக்கிறேன் மிக்சியில். தேங்காய் விழுது. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சு அதை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி சூடேறினதும் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. கூடவே 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து காரம் எனக்கு கம்மியாக வேணும், நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால காரம் நான் கம்மியாக சேர்ப்பேன். நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். வெங்காயம் வதங்க கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் வெங்காயம் கருகாமல் வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் நல்லா வந்து லேசாக வந்து வதங்கியதும் தக்காளி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். சேர்த்து வதக்கிட்டு அப்புறம் நம்ம தக்காளி பேஸ்ட் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுட்ரு, அப்புறம் வீட்டு மசாலா பொடி கொஞ்சம் சேர்ப்பேங்க. இங்கிட்ட வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயெல்லாம் போட்டு லேசாக தேங்காயில் வெங்காயம் சேர்த்துருக்கனால அந்த பச்சை வாடை கொஞ்சம் போகணுன்ட்டு நான் முதலே போட்டு வதக்குறேங்க. லேசாக லேசாக சூடேறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடியெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி கிண்டி விடுங்க. பொடியிலே லைட்டாக பச்சை வாடை போகணுன்னு சொல்லி நான் லேசாக கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா ஒரு வட்டம் நல்லா கிண்டி விட்டு வதக்கியதுக்கு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற புளி சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க.
உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனெல்லாம் சேர்த்து விட்ருங்க. மீன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க சிம்மில் போட்டு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நம்ம மீன் குழம்பு ரெடிங்க.